இருக்கக்கூடிய தாய்மார்களும் சிறு குறு வணிக பெருங்குடி மக்களும் படித்த இளைஞர்களும் என்று அத்துணை தரப்பு மக்களும் ஒரு தமிழ்நாட்டை ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுடைய காலடியிலே கொண்டு போய் போட்டுவிட வேண்டும் என்கிற உணர்வோடு இன்றைக்கு ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசுகிற பொழுது இருக்கக்கூடிய தாய்மார்களும் சிறு குறு வணிக பெருங்குடி மக்களும் படித்த இளைஞர்களும் என்று அத்துணை தரப்பு மக்களும் ஒரு ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இயக்கத்தை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக உறுப்பினர்களை சேர்ப்பது, புதுப்பிப்பது என்கிற ஒரு ஒற்றை கருத்தை வைத்திருந்தாலும், நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்கள் அவர் பேசுகிற பொழுது சொன்ன காட்சிகள் அண்ணாவின் பெயரிலே கட்சியை வைத்துக் கொண்டு அந்த பெயருக்கு பின்னால் திராவிடம் என்கிற பெயரையும் வைத்துக் கொண்டு திராவிடத்தை ஒழிப்போம் என்று முன்னேற்ற கழகம் கிடையாது. அந்த கட்சி எப்பொழுதோ பாரதிய ஜனதாவிடத்திலே அடகு வைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக வாக்கு வங்கி தான் குறைந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார்
மண் வழியில் மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு.
தங்களுடைய நெஞ்சிலே உயர்த்தி பிடித்து எதற்காக ஓரணியில் தமிழ்நாடு ஒன்றிணைய வேண்டும் என்ற கோட்பாட்டினை வீடு வீடாக சென்று குடும்ப தலைவர்களிடம் எடுத்துச் சொல்லி அந்த குடும்பத்திற்கு என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் கேட்டறிந்து, அப்படி அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு பெற்றுத்தரவும், அது மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பினால் நம்முடைய கழகத்தினுடைய உறுப்பினராக சேர்த்திடவும் நாளை உங்களுடைய பணி துவங்க இருக்கிறது. நேற்றே பேட்டியில் நான் முழுமையாக சொல்லிவிட்டேன். எதற்கு ஓரணியில் தமிழ்நாடு நம்ம அணி சேர வேண்டும் என்பதற்கு விளக்கமாக பத்திரிகையாளரிடத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதைவிட குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஜாதி இருக்கலாம், மதம் இருக்கலாம், ஜாதி மதத்தை கடந்து பல்வேறு இயக்கங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆக இயக்கங்களையும் கடந்து கட்சிகளையும் கடந்து தமிழ் மக்கள் ஓரணியில் ஏன் சேர வேண்டும், அந்த கேள்விக்குத்தான் நீங்கள் பெற வேண்டிய பதில் என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். வேறு இயக்கமெல்லாம் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க எந்த தலைவனும் இல்லை. இன்றைக்கு தமிழகத்திலே தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் தளபதியார், வேறு யாரும் இருக்க முடியாது. ஆக ஒரு இயக்கம் என்பது ஏதோ தேர்தலுக்காக அல்ல திராவிட முன்னேற்ற கழகம் 49 பேரறிஞர் அண்ணா தலைமையிலே இயக்கம் உருவாகிற பொழுது ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்றல்ல. ஒரு முறை மக்கள் இயக்கமாக உருவாகி, சமூக இயக்கமாக உருவாகி தொண்டு செய்வதற்கென்று ஒரு இயக்கம் இந்தியாவிலே இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பதிவு செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். மக்களுக்காக பணி செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு குறைகள் இருக்கிறது என்றால் கேட்டு கேட்டு செய்யக்கூடிய ஒரு இயக்கம். நம்முடைய இயக்கத்தினுடைய உள்ளாட்சி மன்ற உறுப்பினராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் மக்கள் பணிக்கென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேறு எந்த இயக்கமும் இருக்க முடியாது இந்தியாவில். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் நாமெல்லாம் இருப்பது, நம்மளை விட மேலானவர்கள் யாரும் இந்தியாவில் இல்லை என்று நெஞ்சை உயர்த்தி நீங்கள் அந்த பணியில் நாளைக்கு மேற்கொள்ளலாம். எந்த குறையும் நீங்க ஒண்ணுமே செய்யாதவங்க அந்த பக்கம் போன தேர்தலுக்கு வந்துட்டு போயிட்டு இப்போ வர்றாங்க. போன தேர்தலுக்கு எடப்பாடி வந்துட்டு போயிருப்பாரு, இப்ப 5 வருஷம் கழிச்சு போறாரு. எந்த அவர் வந்து முகத்தை வைத்து மக்களுக்கு என்ன பணியாற்றினார்கள், அவர் களத்திலே எப்படி வர வேண்டும், மக்களுக்காக என்ன சேவை செய்தார்கள். எதிர்கட்சியாக இருக்க பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியார் எப்படி பணியாற்றினார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். மக்களுடைய கோரிக்கைக்காக எங்கெங்கே தமிழகத்திலே அநீதி வருகிறதோ மக்கள் வைக்கின்ற கோரிக்கைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக இந்தியாவில் இருந்த ஒரே தலைவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். எதிர்கட்சி என்ற இலக்கணத்தை தன் கரத்திலே பிடித்து மக்களுக்கு பணியாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு விரல் விட்டு சொல்லுங்க, ஒரு இயக்கம் மக்களுக்காக போராடக்கூடிய, சமூகத்திற்காக போராடக்கூடிய இயக்கம் இருக்கா? கலைஞர் இருக்கின்ற காலத்திலே திடீரென்று ஒரு நாள் செய்தி வந்தது, யாரும் நினைக்கல, பாபர் மசூதியை இடிக்கிறார்கள் என்று வந்தது. உடனே இந்தியாவிலே ஒரு குரல் ஒலித்தது, அது கலைஞருடைய குரல். மதவாதத்திற்கு எதிராக மதவாதத்தை வேரோடு முறியடிப்போம் என்று குரல் கொடுத்த தலைவர். ஒரு காலத்திலே உங்களுக்கு மக்களுடைய ஜனநாயக உரிமைக்கு ஆபத்து வந்தது. ஆபத்து வந்த பொழுது ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் ஆட்சி தேவையில்லை, மக்களுக்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று குரல் கொடுத்த தலைவர் நம் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எமர்ஜென்சி இருக்கு. ஏன்னா ஜனநாயகத்தை விட மாட்டோம். மதவாதம் இங்கே வந்து இது மதச்சார்பற்ற நாடு, தலை தூக்க விட மாட்டோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு துளி கூட இங்கே கால் பதிக்க முடியாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
அதற்குதான் இயக்கம், ஒரு சமூக இயக்கம். அந்த சமூக இயக்கம் பின்னால் தேர்தலில் போட்டியிடுவதற்கே வாக்கெடுத்து, திருச்சியில் வாக்கெடுத்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஆட்சி அதிகாரம் கையிலே வேண்டும் என்று அன்றைக்கு எல்லோரும் தலைவர்கள் சொன்ன பொழுது வாக்கெடுப்பு நடத்தி தேர்தலிலே போட்டியிடலாம் என்று மக்கள் அங்கீகாரம் கொடுத்த பின்னால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே போட்டியிட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இப்ப நான் சொல்லக்கூடியது அதிகமாக எதுவும் சொல்வதற்கு விரும்பவில்லை. இதுல வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்க்கறத மட்டும் போதும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அது ரெண்டாவது தான். ரெண்டாவது பட்சம் அவங்க விரும்பினா தான், வித் their concern விரும்பினா தான். நம்ம செய்ய போறது மிக முக்கியமாக தேர்தலுக்காக அல்ல. முதல்ல தமிழ்நாட்டுக்கு இருக்க உரிமை இன்றைக்கு மத்திய அரசால் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போராடி போராடி எத்தனை நாள் தான் கோர்ட்டுக்கு போக முடியும்? வருஷம் பூரா உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சட்டம் இயற்றி நடைமுறைக்கு வரலை என்றால் உயர்நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் போய் அந்த தீர்ப்பை பெற்று அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை சட்டமன்றம் வந்து மக்களுக்கு நன்மை செய்வதற்காக பல சட்டங்களை கொண்டு வருகிறோம். கல்வித்துறைக்காக சட்டம் கொண்டு வர்றோம். வேந்தர் நியமனம் இல்லை, வைஸ் சான்சலர் இல்லைங்க. நல்லா படிச்சவங்களாம் நல்லா புரிஞ்சு பாருங்க. ஒரு கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத மத்தியில் இருக்கக்கூடிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு கவர்னர் ஆட்சி செய்த முயற்சி செய்தார். அதை முறியடித்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே தளபதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் சொன்னாங்க, நீங்க கவர்னர் எதிர்த்து, ஜனாதிபதி எதிர்த்து, இன்றைக்கு இந்தியாவிலே மிக உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி, அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனால் ஜனாதிபதி பெருசா உச்ச நீதிமன்றம் பெருசா அதை முடிவு செய்ய முடியாது, எல்லாம் ஈக்குவல் பவர். அப்ப அது நடக்கவே நடக்காதுன்னாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாரு? பர்திவாலா என்ன சொன்னாரு? சட்டம் உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் எந்த காரணம் இல்லாமல் நீங்கள் வந்து கையிலே வைத்திருக்க கூடாது. மக்களுக்காக இயற்றப்பட்ட சட்டங்கள், சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்கள் உடனே சட்டமாக வேண்டும் என்று ஆணித்தரமாக இன்னைக்கு பசு மரத்தாணி போல பச்சை மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி அடிச்சாங்க. இனிமேல் எந்த இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் கூட இன்னைக்கு யோசிக்கணும். அப்படி ஒரு தீர்ப்பு, இப்படி ஒரு தீர்ப்பு இது வரைக்கும் வரலாற்றில் வந்ததில்லை.
இருந்தாலும் இன்னும் மறைமுகமாக காலங்கடத்தக்கூடிய அவர்கள் கொள்ளைப்புற வழி எப்படி அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் என்பது உங்கள் கையில் இருக்கிறது, வேறு யார் கையிலும் இல்லை. நாளைக்கு இங்கே தொடங்குற இயக்கம், மக்களை சந்திக்கின்ற இயக்கம், நம்முடைய மக்கள் சக்திக்கு மீறிய சக்தி இந்தியாவிலே யாருக்கும் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் சக்தி தான் பெரியது. அந்த சக்தி உங்கள் கையில் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு தலை சிறந்த ஆட்சியை 4 ஆண்டு காலம் முதலமைச்சர் தந்திருக்கிறார். மக்களை நீங்கள் போய் நேரடியாக சந்திப்பதில் உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. இல்லந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1,16,00,000 பேருக்கு போயிருக்கு. எந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுக்கு வரவேற்பு இருக்கு. வரவேற்பு இருக்கு. வரவேற்பு இல்லாமல் உங்களுக்கு போன உடனே உங்களுக்கு எல்லாம் உபச்சாரம் பண்ணுவாங்க. போனால் டீயும் கொடுப்பாங்க, காப்பியும் கொடுப்பாங்க, சாப்பிடவும் சொல்லுவாங்க, நாங்கள் மெம்பரும் சேர்ந்துக்கிறோம்பாங்க. நீங்கள் அப்புறம் அங்கே போய் உட்காந்துடாதீங்க மதிய சாப்பாட்டுக்கு. நீங்கள் வந்து தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கறது இல்லை. நம்முடைய தலைவர் சொல்லியிருக்காரு, ஓரணியில் தமிழ்நாடு உருவாக்குவதற்காக அடித்தளம் போட வேண்டும். அடித்தளம் முதல் முதலாக இந்தியாவிலே நாளை காலையில் இந்த அடித்தளம் திண்டுக்கல் மாவட்டம் முதல் மாவட்டமாக இருக்க வேண்டும். ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடித்தளத்தை திண்டுக்கலில் நீங்கள் போடுகின்ற அடித்தளம் மிக சிறந்த அடித்தளமாக அமைய வேண்டும். எந்த காலத்திலும் யாரும் உடைக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கிட வேண்டும். நீங்க போன உடனே போய் மெம்பரா சேர்த்துங்க, வேற எதுன்னு சொன்னா தானே உங்களுக்கு சங்கடம். என்னென்ன உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரணுமா? தளபதி ஆட்சியில் இருக்கணும். உங்களுக்கு என்னென்ன வேணுமா சலுகைகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க மகனுக்கு 1000 மாதம் வரணுமா? தளபதி ஆட்சியில் இருக்கணும். உங்களுக்கு எல்லா பொருள்களும் வரணுமா? வீடு தேடி வரணுமா? தலைவர் ஆட்சியில் இருக்கணும். பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா வாய்ப்புகளும் வர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்க வேண்டும். மாநில உரிமைகளை மத்திய அரசு பறிப்பதை தடுத்திட வேண்டும். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, ஒரு ஜனநாயக நாடு. சுதந்திரம் கிடைத்த பொழுது சுதந்திரத்திற்காக உயிர் நீத்தவர்கள் அனைத்து மதத்தை சார்ந்தவர்கள். இந்து மதம் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்கள் உயிரை கொடுத்து இன்னுயிரை கொடுத்து பெற்ற சுதந்திரம். அந்த சுதந்திர காற்றை சுவாசிப்பதால் சுதந்திரம் என்றென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வந்திருக்கின்றவர்கள் எப்படிப்பட்ட சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகத்தான் நம்ம நாளைக்கு ஓரணியில் தமிழ்நாடு என்ற கொள்கையை மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும். அப்படி எடுத்து செல்கின்ற பொழுது புரியும். நான் கூட இன்னைக்கு காலையில் ஒரு அம்மா வந்தாங்க.
அப்போ வரையில பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருந்தாங்க. வயது 90 வயது இருக்கும். நான் ஏதோ கிடைக்கலன்னு கேட்க போகிறாங்கன்னு நினச்சேன். என்ன இவ்வளோ பைசா இருக்கா ஆடிக்கிட்டு இருக்காங்க, நிற்கவே முடியல. ஒருத்தவங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு கையை பிடிச்சிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருந்தா என்னப்பா அப்படின்னு, என்ன OAP கிடைக்கல அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, சொல்கிறது கூட அவங்களுக்கு வாய்ப்பில்லை. அப்போ சொன்னாங்க, நீங்கள் தான் அங்கே என்னை பார்த்த உடனே அங்கனே ஓஏபியை கையில் எழுதி கொடுத்தே, அதை நல்லா மறக்கலைன்னு சொன்னாங்க. நாளைக்கு நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு உருவாக்கப் போகிற எதிர்காலம் அதுதான். மெம்பர்ஷிப் சேர்க்கறது செகண்டரி. ஆக அப்படி நீங்கள் போய் அவங்கள எல்லா மக்களுக்கும் இன்னைக்கு மத்திய அரசு செய்கின்ற கொடுமைகளை, இன்னைக்கு நீட் தேர்வு, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். நம்ம வீட்டு பிள்ளைய கிராமத்தில் படித்து 1197 மார்க் எடுத்து 3 மார்க் தான் எடுக்கல, எது அரசு உயர்நிலை பள்ளியில் படித்து நீட் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு போகிறதுன்னா நகரத்துக்கு போகணும், மதுரைக்கு போகணும், இல்லாட்டி திண்டுக்கல் இருக்கா என்னன்னு தெரியல, சென்னைக்கு போகணும். அங்கே போய் படிக்கிறதுனா எவ்வளோ பணம் வேணும், எவ்வளோ செலவாகும். இப்படிப்பட்ட நிலையில் 3 மார்க் தான் இல்லை. அந்த மார்க் அடிப்படையில் 1197 மார்க் இருந்தால் வீடு தேடி டாக்டர் சீட் வந்துடும், இன்ஜினியர் சீட் வந்துடும், எந்த படிப்பு படிப்பதற்கும் சீட் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு காலத்தை, ஒரு இயற்கையான காலத்தை மாற்றி நீட் தேர்வு என்ற ஒரு தேர்வை கொண்டு வந்து ஒரு கல்வி வியாபாரமாக இன்றைக்கு மாற்றி இருக்கிறது மத்திய அரசு. மத்திய அரசு செய்திருக்கிற பெரிய துரோகம். இன்றைக்கு இங்க உட்கார்ந்துருக்கீங்க பத்திரிகையாளர்லாம், தயவுசெய்து நீங்க உணர்ந்து பார்க்கணும். உங்க பிள்ளைகளை 11th 12th படிக்க போறதுக்கு ஒரு ஸ்கூல்ல ஒன்று போய் வரீங்க, ஃபீஸ் எவ்வளோ கட்டுறீங்க? 1 லட்சமா 1.5 லட்சமா? என்ன சார் நியாயம்? நாங்கள்லாம் படித்தோம், 4 ரூபா தான் சார் கட்டி படித்தேன். பணம் கட்டி அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து பெரிய மிராசுதாரு, நிலம் உங்கள் அப்பா நிறையா வச்சிருக்காரு, நீ 4 ரூபா கட்டி அரசு ஒரு நிலைப்பள்ளியில் படிக்கணும்னு படித்தேன் நான். 4 ரூபா மாதங்கிறது மாதம் மாதம் கட்டணும். ஆக அந்த அளவிற்கு கல்விங்கிறது அது வந்து யாரு இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் இலவசமாக்கிட்டோம் கல்வியை பூரா. 1.5 லட்சம் பணத்தை கட்டி நல்லா படிக்கிற பிள்ளைய, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், 100 நாள் வேலைக்கு போறவங்களோட மக அவ 1190 மார்க் வாங்கியிருப்பா, அவளுக்கு கல்வியில டாக்டர் கிடைக்கும். இலவச சீட்டு என்றால் எவ்வளவு ஃபீஸ் கிடையாது, கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கணும். அதெல்லாம் போச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 5000 6000 சீட் இருக்கு. ஒரு காலத்தில் நாங்கெல்லாம் படிக்கிற காலத்தில் 1000 சீட்டு தான் இருந்துச்சு, 1200 டாக்டருக்கு. இன்னைக்கு நிறைய கல்லூரிகள் வந்து பல்லாயிரக்கணக்கான அரசு இடங்கள் வந்திருக்கிறது. அது ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், கிராமத்தில் இருக்கின்ற யார் உதவியும் இல்லாமல் படிக்கக்கூடிய இலவச கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீட் தேர்வு இருக்கக்கூடாது. அதனாலதான் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், நுழைவுத் தேர்வை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை போய் அதில் வெற்றி கண்டவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதுக்கு பின்னாடி தான் நீட் தேர்வு. நீட்டா நாங்க விடவே மாட்டோம், எங்க அம்மா உள்ள நாங்க விடவே மாட்டோம், நாங்க விடவே மாட்டோம்னு விஜயபாஸ்கர் அவரும் சும்மா பேருக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. 5 வருஷம் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து நீட்டை பத்தி பேசலாமா? நீட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமை, நாங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்க கொடுங்க, நீட்டு எங்களுக்கு தேவையில்லை. எங்க பிள்ளைகள் அறிவாளி, இந்தியாவிலே அறிவாளிகள் பெற்ற பிள்ளைகள் தமிழர்கள் பெற்ற பிள்ளைகள், தமிழ அறிவாளி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலே, வேலைவாய்ப்பிலே, இன்னும் சொன்னால் உலக அளவிலே அமெரிக்காவிலே, இன்னும் ஐரோப்பிய நாடுகளிலே கல்வியில் சிறந்து விளங்கி மைக்ரோசாப்ட் கம்பெனியிலிருந்து எல்லா இடங்கள்லையும் யார் இருக்கான்னா தமிழன் தான் இருக்கான், தமிழ்நாட்டுக்காரன் தான் இருக்கான். நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் சொன்னேன் அறிவாளின்னு சொல்றேன். ஆக அந்த அளவிற்கு கல்வியில் முன்னேற்றம் கண்ட தமிழகம், அதற்கு காரணம் ஆட்சி. அந்த ஆட்சியினுடைய திறன் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். கல்வியில நாங்கெல்லாம் படிக்கிறப்ப கல்லூரியில படிக்கலாம்னா இலவச கல்வியை கலைஞர் கொடுத்தாரு. இன்னைக்கு எல்லா இலவச கல்வியும் வந்துருச்சு மேல வரைக்கும். கல்வியினுடைய தரம், தமிழ்நாட்டுடைய தரம் இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. கல்வியிலே உயர்ந்து வைக்கிறது தமிழகம். எல்லா இடத்தையும் சுகாதாரத்துறையிலே எல்லா துறையிலும் இன்னைக்கு தமிழகம் முதலிலே இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட தமிழகத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடிய வரியை நான் என்ன கேட்கிறேன், வரி நம்ம கொடுக்குறோம், நம்ம கொடுக்கக்கூடிய வரியை இன்னொரு மாநிலத்துக்கு கொடுத்துட்டு நமக்கு கொடுத்ததுக்காக உனக்கு குறைச்சி தான் கொடுப்பேங்கிறது தண்டனை கொடுக்குது மத்திய அரசு. அதான் உரிமை என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். இந்தியாவிலே அதிகமாக GST கட்டக்கூடிய மாநிலம் தமிழகம். கட்டாத ஊப்பி கொடுக்குறாங்க, கட்டாத மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கிறார்கள். நாம் கட்டிய வரியை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். நம்முடைய பங்கு ஈவை நமக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். 40% 50% கொடுன்னு கேட்கிறோம். நாங்க கட்டியிருக்க வரியில பாதி வரி கொடு. காது கேட்கல. செவிடர்களையும் குருடர்களையும் வைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காதவர்கள் மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தால், அதனால் தான் சொல்கிறேன், அவர்களுக்கு தமிழகத்திலே ஒரு துளி கூட இடம் கொடுக்க கூடாது. அதற்கு வைராக்கியமாக நாம் உழைக்கிட வேண்டும். நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்முடைய கட்சியின் தோழர்கள் முதல் ஒன்று, யார் கூப்பிட்டாலும் கூப்பிடலாலும், பொறுப்பு இருந்தாலும் இல்லை என்றாலும், பதவி இருந்தாலும் இல்லை என்றாலும், உறுப்பினராக இருந்தாலும், யார் அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும், ஒவ்வொரு கழகத்தினுடைய தொண்டனும் தானாக வந்து வீடு வீடாக சென்று நம்முடைய தலைவர் தளபதியாருடைய இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை உறுதி செய்வதற்கு ஒரு பெரிய அடித்தளத்தை நாம் உருவாக்கிட வேண்டும், நாம் உழைத்திட வேண்டும். நம்முள் ஒற்றுமையாக இருந்தால் யாரும் தொற்று கூட பார்க்க முடியாது தமிழகத்தை. அந்த நிலையை உருவாக்குவதற்கு நீங்கள் எல்லாம் சபதம் எடுக்க வேண்டும். நாங்கள் வந்தோடனே உங்களை நீ என்ன நினைப்பீங்க, அதான் சேரும், குறைந்தது 30% உறுப்பினர்கள் வர வேண்டும் என்று சும்மா ஒரு பேருக்கு சொல்லியிருக்காங்க. நீ போன உடனே போகிற வேகத்திலே 30% சேர்த்து நம்ம வேலை முடிஞ்சு வச்சுட்டு போகக்கூடாது. உங்களுடைய வேலை ஓரணியில் தமிழ்நாடு 45 நாட்கள் பிரச்சாரம் செய்து அதை அடித்தளத்தை அமைத்தால் யாரும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி வந்தாலும் யாரும் வர முடியாது. யாரை வந்து பார்ப்பாங்க? அவர்களுக்கு எந்த முகம் இருக்கிறது? அவர்கள் இயக்கத்திற்கு என்ன கொள்கை இருக்கிறது? நேற்று வரை சொன்னார்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்னார்கள், மதவாத கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லிட்டு திண்டுக்கல்ல வந்து அவர் நெல்லை முபாரக் அவர் கொண்டா எஸ்டிபியில் இங்கே நிப்பாட்டினாங்க. இப்ப இந்த தேர்தல் என்னாச்சு? இப்ப போய் பிஜேபி இங்கிருந்து அதாவது பெரிய கொடுமை என்னன்னா, கூட்டணியெல்லாம் ஒரு கூட்டணி உருவாகின்ற பொழுது நான் நம்முடைய தலைவர் தளபதியார் முத்தமிழறிஞர் கலைஞரோடு நான் பல தேர்தலில் கூட்டணி பேசுகின்ற பொழுது உடனிருந்தவன். ஒரு 5 தேர்தலில் கூட்டணி பேச டெல்லி தான் நமக்கு சென்னையிலிருந்து சென்னையை தேடி வருவாங்க. ஆனா ஒரு பெரிய பெருமை என்னன்னா அதிமுகவிற்கு இங்கிருந்து டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்து கூட்டணி அமைக்க போனீங்களே, தமிழ்நாட்டுடைய மானத்தை அடகு வைத்து விட்டீர்கள். அதுதான் அந்த மானத்தை நம்ம காக்கணும். தளபதியார் சும்மா சொல்ல, நீங்க சொல்லிருக்கே மொழி, மானம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரத்தை காக்க வேண்டும், நம்முடைய மண்ணை காக்க வேண்டும். மண்ணை அபகரிக்க நினைக்கிறார்கள். நம் மண், மொழி, கலாச்சாரம், மானம்னு சொன்னது அதான். ஒரு இயக்கம் இங்க இருந்து நீங்க வந்து டெல்லியில போய் காத்து கிடந்து 10 கார் மாதிரி நீங்க போய் ஒரு கூட்டணி அமைக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? மக்களை சந்திப்பதற்கு என்ன யோகியதை இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி போலாமா? தமிழ்நாட்டுடைய நிலை என்ன உங்களுக்கே தெரியும். யாரும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை இன்றைக்கு எதிர்கட்சி அதிமுக செய்திருக்கிறது. எதுனா பதவி ஆசை, பதவி ஆசை, பண ஆசைக்காக எங்கு வேணாலும் போகலாம் என்று நினைத்தால் மக்கள் சுதாரிப்பாக இருக்கிறார்கள்.
அதுதான் நான் இன்னைக்கு சொன்னேன், மக்கள் நன்றியோடு இருக்கிறார்கள், நீங்கள் மக்களை சந்திக்கலாம். நான் இன்னைக்கு போயிருந்தேன், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பார்த்தேன். 1000 பேர்ல மொத்தமே வந்து என் கணக்கு பிரகாரம் ஒரு 20 பேர் தான் மகளிர் உரிமை தொகை வேண்டும் என்று என்னிடத்தில் மனு கொடுத்திருக்கிறார். அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவிற்கு அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது. தளபதியாருடைய அரசு மக்களை தேடி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை, நலத்திட்டங்களை, அரசினுடைய நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் கிடைக்காதவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க போகிறது. அது முதியோர் உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, அது விதவை உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, எல்லா உதவித்தொகையும் பட்டாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே நேரடியாக கொண்டு சேர்க்கின்ற அரசு நம்முடைய அரசு, நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்த நம்ம யாரும் நீங்க இருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் நீங்க வந்து எந்த காரணத்தை கொண்டு கௌரவம் பார்க்கக்கூடாது. ஒரு சாதாரண கட்சி உறுப்பினராக இருந்தாலும் அவர்களையும் மதித்து அழைத்து ஒருங்கிணைத்து களத்தில் நீங்க இப்ப போறது இந்த 45 நாள் போனேன்னு வச்சுக்கோங்க, யாருமே போட்டி போட வரக்கூடாது தேர்தல் அப்ப. அதை மட்டும் நீங்க உறுதிப்படுத்துங்க. ஏன்னா ஓரணியில் தமிழ்நாடு உருவாக்கி விட்டோம் என்றால் வேறு இந்தியாவில் எந்த இயக்கமும் தலைநீட்ட முடியாது தமிழ்நாட்டில். அதை உறுதிப்படுத்திட வேண்டும். இது முக்கியமான கொள்கை, இது தமிழர்களுக்கான கொள்கை. தமிழர்களுடைய மானத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அத்துணையும் பாதுகாப்பதற்கு நாம் ஒருங்கிணைந்து ஓரணியில் தமிழ்நாட்டை உருவாக்குவோம். புறப்படுங்கள், வெற்றியை உருவாக்கிடுங்கள். நன்றி, வணக்கம்.